காரைக்கால் மாவட்டத்தில் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்யாத புதுச்சேரி அரசை கண்டித்து கோவில்பத்து அரசு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு முன்பு காங்கிரஸ் முற்றுகை போராட்டம் நடத்தியது. அம்மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சந்திரமோகன் தலைமை தாங்கினார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேசினார். அரசை கண்டித்து கோஷம் எழுப்பினர்.
இந்த மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கின்ற NR Congress பாஜக ஆட்சியை வீழ்த்துவதற்காக எங்களுடைய பாராளுமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக நாங்கள் எங்களுடைய இந்தியா கூட்டணி ஒருங்கிணைந்து பாடுபட்டு இந்தியா கூட்டணி வேட்பாளர் புதுச்சேரி மாநிலத்தில் அமோக வெற்றி பெறுவதற்கு நாங்கள் பாடுபடுவோம். காரைக்கால் பகுதியிலிருந்து நாங்கள் எதிர்பார்த்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவார். காரைக்கால் ஆட்சியாளரை மாற்றியது சம்பந்தமாக இது வந்து நிர்வாக சம்பந்தமான பிரச்சனை. குறிப்பா வந்து சரியா செயல்படுறவங்கள இவங்க செயல்பட விட மாட்டாங்க. இந்த குலோத்துங்கன் அவர்கள் இங்க சிறப்பாக செயல்பட்டார் என்று மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பெயர் அவருக்கு உண்டு. அதை அப்படி செயல்படுபவர்கள் இவர்களுக்கு தேவையில்லை. ஊழல் செய்வர்கள் தான் இவங்களுக்கு தேவை. அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இவர்கள். நான் சொல்றேன் கேளுங்க. அப்ப அமைச்சரா இருந்தது யார்? அவர் தானே இருந்தார் எங்க ஆட்சியில, நமச்சிவாயம். அவருக்கு செயல்படல ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே. அப்ப என்ன சுதந்திரமா செயல்பட 5 வருஷம் சொலைய ஆட்சி அவங்களுக்கு அனுபவிச்சுட்டு கடைசி நேரத்துல போனாரு. அது மட்டும் இல்ல, எல்லா அமைச்சர்களும், இங்க அமைச்சர் கமலக்கண்ணங்கிறார் கேளுங்க, எந்த துறையிலும் நான் தலையிட்டது கிடையாது. நான் ரங்கசாமி இல்ல, நான் நாராயணசாமி. எந்த அமைச்சர் துறையிலையும் நான் தலையிட்டது கிடையாது. அது மட்டும் இல்ல, ஒரு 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 சிபாரிசு செய்யணும்னு சொன்னா அது முறையா இருந்தா தான் அவங்க கிட்ட சொல்லுவேன். அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியில இவர் வந்து உள்துறை அமைச்சரா இருந்து என்ன செஞ்சாரு, மக்களுக்கு என்ன செஞ்சாரு சொல்லுங்க பாப்போம். ஊழலை தவிர வேற ஒண்ணும் செய்யல. இவரு இந்த ஆட்சியில, கடந்த ஆட்சியில கிரண்பேடி அம்மையாரால் நாங்களால முடக்கப்பட்டோம். நாங்க செய்யற திட்டங்கள்லாம் அது முட்டுக்கோலை போட்டது. இப்போ உங்களை யாரு முட்டுக்கட்டை போடுறாங்க? ஏன் நீங்க செய்யல? ஏன் நிதியை கொண்டாட முடியல? ஏன் வளர்ச்சி ஏற்படுத்த முடியல? ஏன் திட்டங்கள் நிறைவேற்ற முடியல? உங்களால கையால் ஆகல.